பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே இளைப்பிள்ளை காண் என்று கும்மியடிக்க சொன்ன மகாகவி பாரதியின் நெருப்பு எழுத்துக்கு சான்றாக இன்று பெண்கள் அதிக அளவில் கல்வி பயில தொடங்கியிருக்கின்றனர். குறிப்பாக பட்டப்படிப்பும் பட்ட மேற்படிப்பும் பயில கிடைக்கும் வாய்ப்பு ஒரு பெண்ணுக்கு வாழ்நாள் பரிசாக அமைந்து விடுகிறது. அந்த வகையில் சேலம் ஏற்காடு பிரதான சாலையில் அமைந்துள்ள சேலம் அரசு மகளிர் கலைக்கல்லூரி ஐம்பது ஆண்டுகளை கடந்து ஆயிரக்கணக்கான பெண்களை பட்டதாரி எனும் அந்தஸ்துக்கு உயர்த்தி இருக்கிறது. மாநகராட்சி மேயர், மதிப்பிற்குரிய துணை ஆட்சியர், அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், தொழில் முனைவோர் என இக்கல்லூரியின் முன்னாள் மாணவிகள் சமுதாயத்தை செதுக்கும் சிற்பிகளாக மாறி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக சேலம் அரசு மகளிர் கலைக்கல்லூரி முதல்வர் காந்திமதி தலைமையில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் சேலம் அரசு இருபாலர் கலைக்கல்லூரி முதல்வர் செண்பகலட்சுமி இளநிலை மற்றும் முதுநிலை படிப்பை நிறைவு செய்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது மகளிருக்கு பட்டச் சான்றிதழை வழங்கினார். யாராலும் மிரட்டி பறித்து கொள்ள முடியாத, திருட முடியாத கல்வி எனும் உன்னதம் அடித்தட்டு குடும்பங்களைச் சேர்ந்த தங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றியமைத்துள்ளதாக மாணவியர் தெரிவித்தனர்.
என்னுடைய பேர் ஸ்ரீமதி செந்தில்குமார். எங்கள் வீட்டில் வந்து நாலு பொண்ணுங்க. அதில் வந்துட்டு நான் வந்து இப்போது செகண்ட் டிகிரி முடிச்சிருக்கேன். எனக்கு இன்றைக்கி வந்துட்டு பட்டமேற்பு விழா வந்து நடந்தது. அதில் வந்துட்டு நான் யூனிவர்சிட்டியில் செவன்த் ரேங்க் வந்து எடுத்திருக்கேன். வீட்டில் வந்துட்டு அப்பா வந்து பொண்ணுங்களை வந்து படிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நாலு பொண்ணுங்களையுமே ஒரு ஒரு டிகிரி படிக்க வச்சுருக்காங்க. ஸோ என்னை வந்துட்டு ரெண்டாவது டிகிரி படிக்க வச்சாங்க. நான் செவன்த் ரேங்க் எடுத்திருக்கேன்.
என் பேர் மீனா. ரொம்ப ஸ்ட்ரகிள், ஃபினான்சியலாக ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ எம்ஏ முடிக்கும் போது ரொம்ப நினச்சி கூட பார்க்க முடியாத நிலைமைக்கு என் ஃபேமிலி போச்சு. அப்படி இருந்தும் நான் இப்போது டிகிரி வாங்கி இப்போ தேர்ட் ரேங்க்கில் இருக்கேன்னா அது என்னால் நம்ப முடியல. அவ்வளோ இதாக தான் இருக்குது. படிப்பேனா நான் யோசிச்சு கூட பார்க்க முடியல. அவ்வளோ ஸ்ட்ரகிள் வந்துச்சு. வீட்லேயும் ஓகே, ஃபினான்சியலாக ஓகே, எல்லா சைட்லேயும் ஸ்ட்ரகிளாக தான் இருந்துச்சு.
என்னோட பேர் சுபாஸ்ரீ. எங்கள் அப்பா விவசாயம் தான் பண்ணுறாரு. அவருக்கு வந்து ஃபினான்ஷியலாக அந்த அளவுக்கு ஸ்டேபிள் கிடையாது. அதனாலே ரிலேட்டிவ்ஸுமே வந்து எதுக்கு பொண்ணை படிக்க வைக்கிற, இதோட முடிச்சுக்கன்னு சொல்லும்போது அப்பா இருந்துட்டு இல்லை பொண்ணுங்களும் படிக்கணுன்ற மாதிரி சொன்னார். ஃபினான்ஷியல் ஸ்டேபிள் இல்லாதனால தான் நான் கவர்மெண்ட் காலேஜ் வந்து ஜாயின் பண்ணேன்.
மிக குறைந்த கல்வி கட்டணம், அரசின் கல்வி ஊக்கத்தொகைகள் என்பது எல்லோருக்குமான வாய்ப்பாக மாறிவிடுகிறது. பெரும்பாலும் கூலி தொழிலாளர்கள், விவசாயிகள் என சாதாரண மாணவர்களின் குடும்ப பெண்களை சாதனையாளர்களாக மாற்றுவதில் கல்விக்கு ஈடு இணை இருக்க முடியாது. பிறப்பிலேயே சாதனை படைக்கும் மகளிருக்கு பறக்கும் வாய்ப்பு கிடைக்கும்போது வானத்தை மட்டுமல்ல, அதை தாண்டி விண்வெளிக்கும் உயர பறப்பார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. சேலத்திலிருந்து குணசேகரன் விஜயகுமார்.